ஏ ஏடா வாழைக்காலாம் பறிச்சு கொண்டாந்துருக்கீங்க? வாழைக்காலாம் கருவேப்பிலை சாதத்துக்கா? துற பார்ப்போம். வா துறடா. வேற என்ன இருக்கு?
வேற அங்கிட்டு என்ன கருவேப்பிலை தான் இருக்கு.
ஆ என்ன நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னு வந்துட்டீங்க.
எதையும் கொட்டி விட்டுடா. ஆமா,
ஆ வேற நான் சமைக்க வந்திருக்கேன், ஒரு பட்டாளத்தை கூட்டி வந்திருக்கேன்.
நம்ம தான்
நம்ம தான் இங்கே. அவங்க சமைச்சாலும் அவங்கள பிடிச்சிக்கிட்டு நம்ம சாப்பிட்டு போகிறோம். அவங்க சமைக்கிறத.
அவ்வளவுதான். சட்டி கட்டில பறக்குள்ள தரலாம்.
கருவேப்பிலை சாதமா?
ஏய் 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 ஏறா ஏறா.
எங்க மாப்பிள என்ன வீர வித்தையெல்லாம் காமிக்காதீங்க.
ஐயோ
ஐயோ, அப்பா உனக்கு ரெண்டு முட்டை.
உனக்கே மச்சான், உனக்கு ரெண்டு முட்டை.
சரி இறங்கு இறங்கு,
ஐயோ,
ஃபுல்லா ஏறிட்டீங்கன்னா உனக்கு அஞ்சு முட்டை.
விழுந்துடாத, வா இறங்கு. நான் சொல்றேன்ல உட்காந்துக்க, இறங்கி வா.
பாரு, அந்த கால் வைக்கிற இடத்த பாருயா, இங்க சர்வீஸ்லேயே கிடையாதுயா.
இறங்குடா.
பாருங்க பாருங்க, ஐயோ ஐயோ,
ஏ மச்சான் உங்க அப்பாக்கெல்லாம் ஏற தெரியாதா மரம்? இறங்குடா.
பாரு.
ஏய், இறங்க சொல்லியா? ஏய் இறங்குடா, உனக்கு முட்டை கிடையாது,
சாப்பிடா இந்த முட்டை
முட்டை கிடையாது, இறங்கு. ஏறுறவனுக்கு முட்டை கிடையாது, மரத்துல ஏறுறவனுக்கு முட்டை கிடையாது, முட்டை கிடையாது, மரத்துல ஏறுறவனுக்கு முட்டை கிடையாது. இறங்குங்க.
நான் அருணன் தான் இருக்கேன். ஒரு
ஏய் முட்டை கிடையாது, இறங்குடா. கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சா?
இன்றைய முதல் முறையாக ஸ்ரீதர் என்றவர் கருவேப்பிலை சாதம் என்று புது விதமாக சமைத்து கொண்டிருக்கிறார்.
என்ன கறி கிரிலாம் என்னடா அடுப்பு அதுக்கு பயங்கரமா இருக்கு. அடுப்பு குச்சி எரிய போகுதுடா.
கொல்ல பத்திக்க போது என்று நான் அதெல்லாம்
சாதம் ரெடி ஆச்சாப்பா? இதுக்கு பேர் தாங்க கூட்டாஞ்சோறு. இந்த அடுப்பு கறி மட்டும் தான் கிடக்குது.
மாமா உங்களுக்கு தெரியாதா?
கருவேப்பிலையை கறிக்கிட்டோம்.
கருவேப்பிலையை கறக்கி விட்டீங்களா?
மாமா உங்களுக்கு தெரியாதா மாமா? கூட்டாஞ்சோறு அழகாப்பதான்
ஏன் தெரியாத மாப்பிள்ள. வாழைக்காய் எப்போ பறிப்பீங்க? சரி பொறிச்சு எங்களுக்கு கொண்டாங்க, நாங்கள் முட்டை பொறிச்சிட்டு இருக்கோம்ல. ப்ளீஸ். பகல் மாப்பிள்ள தர மாட்டாங்களே, என்ன பண்ணுறது? தூக்கிட்டு ஓடிடுமா? எல்லாம் டேஸ்ட் பாருங்க, அந்த டேஸ்ட் பாருங்கடா, அதில் உப்பு ருசி இருக்கான்னு.
செருப்ப கட்டி அடிப்பேன். நான் டேஸ்ட் பார்த்து சொல்றேன். என்ன சொன்னா போடா நான் தான் சொல்லியா?
ஆ பார்த்து சொல்லுங்க. ஆ நல்லா சமைச்சிருக்காங்கல்ல.
உப்பு இல்ல, விரையா இருக்கு.
ஆ ஆ
கருவேப்பிள்ளைய அரைக்கல, கருவேப்பிள்ளைய கறக்கி விட்டாங்க. வாழைக்காய் வறுக்கல.
பகல் எப்படி இருக்கு? கவினு நல்லா இருக்கா? பொய் சொல்லக்கூடாது.
சூப்பரா இருக்கு மாமா,
ஏ பர்னிஸ் நல்லா இல்லைங்கிறான்.
சூப்பரா இருக்கு.
தம்பி வாழைக்காய் சமைக்கவே இல்லை இன்னும்.
வாழைக்காய் தான்டா உப்பே கிடக்கு.
என்ன அவ்வளோ கொண்டு ஆங்குறீங்க? நல்லா இல்லையா?
உப்பு கக்கிது, உப்பு கக்கிதா, உப்பு சுத்துது.
உப்பு காய்க்குதா?
உப்பு கக்கிது.
உப்பு.
ஓட்டுறா ஓடுறா. தூக்கிறதெல்லாம் வந்து ஏவு ஆகலாம்.
ஏய் என்ன வச்ச எல்லாம் திட்டுற? எங்களுக்கெல்லாம் குடியா கொஞ்சம். சரியா டேஸ்ட் பார்க்குறேன்.
வாயா உப்பே இல்ல
ஏ
சொன்னேல, உப்பு இல்ல.
இது சாதமா அது? ஏண்டா சோறு நிறையா இருக்கு, உப்பு இல்லை ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் மாசம் மாசம் பையன் நம்ம பையனுல.
சரி சரி வாழைக்காய் பொரிச்சிட்டு வாழைக்காய் பொரிச்சு கொண்டாங்க. வாழைக்காய் உப்பு இருக்கா? கிசாந்து மாப்பிள்ள நல்லா இருக்கா? பொய் சொல்லக்கூடாது.
சத்தியமா சூப்பரா.
ஏய் பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. அவன் தருவான் வாழைக்காய் தருவான்னு சொல்லி பொய் சொல்லக்கூடாது. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? அப் உண்மையை சொன்னாதான் முட்டை தருவேன்.
சத்தியமா சத்தியமா.
நல்லா இருக்கா? ஏண்டா நல்லா இருக்காடா?
டேய் டேய் இந்தா.
நல்லாவே இல்லடா, உப்பு இல்ல.
டேய் தர்சனு நல்லாவே இல்ல.
சரி கிசாந்த் உப்பு இருக்கா?
மாமா
ஆனா சூப்பரா இருக்கா?
மாமா நல்லாவே உப்பு கச்சாதுடா.
உப்பே இல்லடா, உப்பு எங்கடா கைக்குது. சரி வாங்கடா, நம்ம முட்டை வாங்கிப்போம். இது நமக்கு எங்களுக்கு மாங்க வாழைக்காய் பறிச்சுட்டு கூப்பிடணும் சரியா? தின்ற கூடாது எடுத்துங்கன்னு.
நாங்க தின்னு முடிச்சிட்டு தான் உங்களுக்கு கூப்பிடுவோம். அது மாதிரி நீங்க போயிட்டாங்கன்றோம் நாங்க. சரி நாங்க போயிட்டு வரோம்.
சரி சமைச்சிட்டு வாங்க. தமிழ் இங்கடா, தமிழ் எங்கடா போயிட்டு வர்றான்? என்ன காஞ்சிருச்சியா? என்ன காஞ்சிருச்சு? போடு போடு போடு. என்ன ஒன்று ஒன்று தூக்கி போடுற?
பாருங்க வெடிக்குதா?
வெடிக்குதுதான். இது யாரா இருக்கு பங்கு?
இது எவனுக்கும் இல்ல, எனக்கு, சீமாக்கு, தமிழுக்கு.
ஆ ஏன்டா இப்போ நாங்களாம்
நான்
என்ன மாப்பிள்ள நமக்கெல்லாம் தர மாட்டேங்கிறான் என்ன
அந்த மாதிரி நம்மளும் கொடுக்க கூடாது, நம்மளும் கொடுக்க கூடாது.
முட்டை நம்மள கலாண்டுக்கிறோம் வாழைக்காவை. அவன் என்ன பண்ண வரான்? ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தான் பத்து பேர் இருக்கோமே சரியா? இங்கிட்டு நான் பிடிச்சிக்கிறேன் இவனை, நீங்கள் சட்டியை தூக்கிட்டு போயிருங்க.
தமிழ் நான்
யார் சட்டியை தூக்குறது? நீங்கள் தூக்குறீங்களா? சரி மா மச்சான் டக்குன்னு வாழைக்காய் போறீங்க.
அவ தமிழ கிளம்பிடுவான் நம்ம தூக்கிட்டு.
தமிழ்லாம் ஒரு ஆள் அவன்லாம் பிரட்டி போட்டுருவ, நீலாம் பிரட்டி போட்டுற, அப்புறம் என்ன பயப்படுற?
நானும் ஒரு ஆள் அப்படியே ஊத்தி விடுறா.
தமிழ் பகல் நீ பிடிச்சிக்கிறியா தமிழ? ஆ ஒன்றை தான் கொடுத்தான் நம்மள.
தீப்பெட்டிங்க அவ்வளவுதான், பகல் போட்டு குத்தி.
ஏன்டா சீமான் இவன்?
சரியான செம்மையா இருக்கு.
சரி சரி தம்பி ஒரு ஆள் பிடிச்சிக்கோங்க.
மாமா மாமா ஏய் ஸ்பூன் எங்கடா?
ஆ ஆ
சரியான சூப்பரா இருக்கு மாமா. ஏய் தமிழே மாமா இந்த தமிழே ஸ்பூன் எடுத்துட்டு வாடா.
எது? எங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
மாமா மாமா
ஆ உப்பு ருசி சொல்லுங்க. தொட்டு தொட்டு பாருங்க.
இங்க உனக்கு வாய் வாயில எழுப்புறேன்டா கமிடா.
சரி சரி இது அவன் அவன் தொட்டு பார்ப்பான். ஆ சரி சொல்லுங்க.
இப்ப எரியும்டா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்டா.
சூப்பரா இருக்கா மாப்பிள்ளை?
வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
எப்படி இருக்கு? ஏய் கரண்டி என்ன பயங்கரமா இருக்கு. எந்த ஒரு கரண்டி அது? மலேசியா கரண்டியா? சிங்க சைனா மாடலா?
ஆமா.
அடுப்பு நிறைய கவுத்து விட்டுருமாண்டா.
ஆயோ
ஊதுங்க மாப்பிள்ள,
ஏய் இலைய போட்டு எரிடா.
அடுப்புலாம் ஊதுறேன், என்ன கொஞ்சம் பங்கு கொடுங்கய்யா.
ஆக்க
இங்க வேற நான் ஊது ஊதுல நல்லா எரியுது. என்ன ஊத சொன்னா துப்புற?
குட்டி குட்டி என்ன இருக்கலையா?
மச்சான் பயங்கரமா சமைக்கிறாயா. எங்க எங்க டீமுக்கு மா சமையல் மாஸ்டர் வந்துருங்களே. இவனை சேர்த்துக்கிறோம் மாட்டா நம்ம டீம்ல. இப்ப ஊஞ்சனா வாழைக்காய் தருவான். சேர்த்துக்கிறோமா? ஆ நல்லா தலையாட்டணும்.
சேர்த்துக்கிறோம்.
ஏ வா, நீனு எங்க டீம்ல உண்டியா வாயா. தமிழ
தமிழெல்லாம் சேர்த்து விடாது.
சேர்த்துக்கூடாத. சீதரை சீதரை சேர்த்துக்குருவோம். ஓ அடுப்பு எங்கயா பா காணும்?
ஒரு குச்சி முறிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா? என்ன அடுப்பு வெட்டி இருக்கீங்க? ஆ
ஆமா, பத்து இதுக்கு சமைச்சோம்னா.
என்ன பத்ததுக்கு சோறு வேற ஆக்குனீங்க இதுல.
ஆ தூக்குடா.
தூக்கி பிடிச்சிக்க ஒருத்த கையில.
ஏய் என்ன அடுப்புடா?
சரி சரி வாழைக்காய் வெந்துருச்சு, எடுங்க சாப்பிடுவோம்.
தூக்குடா.
அட சுத்தி வேற இலைய போட்டு எரிச்சு விட்றா, வேகட்டும்.
தூக்கவா? எடுத்துறவா? எடுத்து.
சுடுடோய்.
துண்டு அடிக்க போறான்டா. யாட்ரா துண்டு புது துண்டா இருக்கு.
பாத்து கொட்டு போ, வேப்பா கொட்டு போ.
வாங்கடா வாங்கடா வாங்கடா, வாழைக்காய் வந்துருச்சா. முடியாங்கடா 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 முடியாங்கடா. டேஸ்ட் வரணும் டேஸ்ட் வரணும். சுடலையா? ஏ சுடலையா உனக்கு? என்ன சொல்ற?
கவினு, நான் எடுக்கொண்டே வச்சிட்டேன்.
ஏ ஏ ஏ விடு விடு, அடிக்கூடாது.
கண்ணுல இருந்து மரியா.
விடுறா வாடா.
ஏய், கண்ணுல போயிட்டு தண்ணி தெரிச்சிருச்சு.
மாப்பிள என்ன மாப்பிள அழுகுறாச்சி மச்சான், என்ன அழுகுற அதுக்காண்டி?
நானே அனல்ல கண்ணு எரியுதுன்னு அழுதுகிட்டு இருக்கிறேன். எனக்கே கிருக்கேன். வாழைக்காய் மட்டும் இதுல தனியா வச்சிருவோம்டா. வாழைக்காய் உப்பே இருக்காது பாருங்க.
உப்பு இருக்காதா? என்னடா சொல்ற?
வாழைக்காய் நாங்க உப்பே போடல.
அப்புறம் எப்படிடா சோத்துல சோத்துலயும் உப்பு இல்லை, வாழைக்காலையும் உப்பு இல்லைன்னா எப்படிடா?
உப்பு இல்ல. அதான் டேஸ்ட் பண்ணி பாத்துறோம்.
சோறும் வேகலை.
கூட எங்களுக்கு கொடுக்கவே மாட்டீங்க.
ஆ நல்லா இல்லை.
நான் தின்னு பார்க்கறேன். ஏய் ஏய் வர்றா. எவனுக்கும் கொடுக்க மாட்டேன். ஆமா. என்ன மாமா?
எதுலயுமே உப்பு இல்லாம எதுக்குடா சமைச்சீங்க?
நாங்களே இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க மாட்டோம்.
ஆ ஏ சாப்பிடுங்கடா. எதுக்குடா வீட்டுக்கு? வீட்டுக்கு எதுக்குடா? வீட்டுக்கு எதுக்கு?
அது ஏய் தமிழ், அந்த பச்சை வாட்டீங்க எடுத்துட்டு வா.
வீட்டுக்கு எதுக்குடா?
அம்மா என்ன கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க.
ஈரா டேஸ்ட் பார்க்க. வீட்டுக்கு எதுக்குடா? இப்போ உப்பு போட்டுருக்கேன், அதெல்லாம் டேஸ்ட் பார்க்குறேன்.
இப்ப எடுத்து
எடுத்துக்கங்கடா, அதுலேருந்து எடுத்துக்கங்கடா. நம்மள்ட்ட சட்டி தாண்டா எடுத்துக்கங்கடா.
ஏய் ஏய் கொஞ்சோண்டு
எடுத்துக்கங்கடா, நம்மள்ட்ட சட்டி தாண்டா எடுங்கடா.
அப்ப கையோட்டா சட்டி தான் பறக்கும்.
ம் வாழைக்காய் உப்பு இருக்குப்பா.
மாமா ஏய் வர்றா.
ம்
மாட்டாங்க.
என் கையில் ஒன்றும் இல்லைடா.
ஏய் பச்சை வாட்டீங்க நாங்கடா தமிழ்ல குடிக்கல போறேன்.
நீங்க அப்படியே வந்துடாதீங்கப்பா.
சரி வாங்க போ, வாங்க மட்டும் வரைப்போம்.
மாமா என்ன மாமா தரவே மாட்டாங்க.